Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான டெஸ்ட் லெவன் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட டெலகிராம் சேனலில் இந்த டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் பின் பண்ணி வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ காக்கி அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு டெலகிராம் சேனல் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் டெஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஷெட்யூல் பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்போம். அதில் இப்போ டெஸ்ட் லெவன் நடக்குதுன்னா அடுத்த டெஸ்ட் டுவெல்க்கான போர்ஷன் என்ன அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். TNUSRB எஸ்ஐ அண்ட் பிசிக்கு இந்த டெஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். பொது தமிழ் டெஸ்ட் லெவன் இப்போ பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு ஐந்து கமா ஆறாம் இயல்கள் இரண்டு தேர்வுகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல். இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். சுந்தரர் என்பவர் ஏழாம் திருமுறை எழுதியவர். அப்பர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் நான்கு ஐந்து ஆறாம் இயல்களை எழுதியவர். நம்பியூரார் நம்பி என அழைக்கப்படுபவர் சுந்தரர். சிங்கநாதம், துத்தரி போன்றவை எந்த வகையான கருவிகளில் ஒன்று? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கொம்பு கருவிகள். ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, எவ்வளோ பெரிய கொம்பாக இருந்தாலும் சிங்கனை பார்த்து சிங்கத்தை பார்த்தா பயப்படணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து சிங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, சிங்கத்தை பார்த்தா பயப்படணும், அந்த மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? தேவைப்பட்டால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மலைவில் அருவி, இதில் எந்த வகையான வேற்றுமையானது இடம்பெற்றுள்ளது? இது வந்து வேற்றுமை உருபுகள் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதில் அதில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இதில் வந்து என்ன அப்படின்னா வ மலையில் வீழும் அருவி அப்படின்ற மாதிரி வரும் பொருள். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி வரும். அப்போ மலையில் வீழும் அருவி அப்படின்ற மாதிரி வரும்னால இல்லுன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இல் அப்படின்றது எதுக்கான உறுப்புன்னு பாருங்கள். ஐ, ஆள், கு, இன், அது, கண் எதுலேயுமே வரலையே அப்படின்னா ஐந்தாம் உறுப்பு இருக்கும் பார்த்தீங்களா? நம்ம இன்னுன்னு சொல்லுவோம். ஐ, ஆள், கு, இன்னுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஐன்றது இரண்டாவதுக்கா, ஏன்னா முதல்லதுக்கு தான் உறுப்பே கிடையாது. ஐ, ஆள், கு, இன்னு, இன்னுன்றது அஞ்சாவதுக்கு வரும். இன்னு மற்றும் இல் இரண்டுமே ஐந்தாம் வேற்றுமைக்கான உருவு தான். அப்போ மலையில் விழும் அருவி அப்படின்னு இல்னு வரணும். அப்போ ஆன்சர் வந்து ஐந்தாம் வேற்றுமை. பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக, இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் தகடூர் யாத்திரை. தகடூர் யாத்திரை அப்படின்றது ஆசிரியர் பெயர் தெரியாத ஒன்று. தகடூர் என்பது இப்போது தர்மபுரி என அழைக்கப்படுகிறது. இந்த நூல் முழுமையாக நமக்கு கிடைக்கவில்லை. இந்த நூலோட சில பாடல்கள் புறத்திருட்டு அப்படின்ற அந்த நூல்லேருந்து நமக்கு கிடைக்கிறது. கடம்பர் எனும் கடற்கொள்ளையர்களை எந்த மூவேந்தர் அடக்கினர்?
ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் சேர மன்னர்கள் அடக்கியதாக நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ செங்குட்டுவனின் கடல் போர் வெற்றினால தான் அவருக்கு பெயர் வந்து கடல் பிறக்கூட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ இது மூலமாக எக்ஸ்ட்ரா நியூஸ் ஒன்று தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அதை சொன்னேன். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். இதில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க கேட்டிருக்கிறது வீட்டின் பொருட்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கோயம்புத்தூர். ஓகேங்களா? ஸோ நீலகிரி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் தேயிலை தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்படும். ப்ளஸ் புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை இங்கே இருக்கும். துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலைகள் மற்றும் தைலம் எண்ணெய் தொழிற்சாலை எல்லாமே வந்து அங்கே காணப்படும். ஓகேங்களா? ஸோ கோயம்புத்தூர் முன்னாடி வந்து கோவன் புத்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ மருவி தான் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுட்டு வருது. அங்கே வந்து நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் இதெல்லாமே பெருமளவில் பயிரிடப்படுது. அப்புறம் நிறைய ஆலைகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வேலை தேடி நிறைய பேர் அங்கே போகிறதுக்கான காரணம் அங்கே அதிகமான ஆலைகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு ஆலைகள், எந்திரங்கள், அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் எல்லாமே வந்து இங்கே வந்து அதிகமாக காணப்படும். அடுத்தது பார்க்கலாம். நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொள்ளிரோவென சேரிதோறும் நுவலும். இது என்ன அப்படின்னா நெல்லும் உப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி பண்டமாற்று இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பண்டமாற்று முறையை இந்த அடிகள் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அடிகள் மூலமாக சொல்லக்கூடிய நூல் எதுன்றதை நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் அகநானூறு. நெல்லும் உப்பும் ரெண்டுமே வந்து பண்டமாற்று முறையில் பண்ணாங்க. நேரே உளிர் அப்படின்றது அதுதான் பொருளில் வரும். ஓகேங்களா? ஸோ இதை அகநானூறுன்றது சொல்லுது. புறநானூறு வந்து இதை பற்றிலாம் என்ன சொல்லும் அப்படின்னா மீனோடு நெற்குவையி மிசை எம்பியின் மனைமறு குந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அருமையான பாடல்கள். இது வந்து ஏற்கனவே வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், மற்றதுலையும் படிச்சிருப்போம். சரி, ஓகே. அது இல்லாமல் வேற என்ன சொல்லியிருக்கோம்னா களம் தந்த பொற்பரிசம் கலிதோனியால் கரை சேர்க்குந்து. அதாவது களம் தந்த பொற்பரிசம், களம்னா கப்பல், கப்பல் தந்த பொற்பரிசம்னா கொண்டு வந்த பொன்னால் செய்யப்பட்ட அந்த பரிசுகள் எல்லாமே களி தோணியால் அப்படின்னா தோணினா படகுகள், படகுகள் மூலமாக தான் கரை சேர்க்குந்து அப்படின்னா கரையில் சேரும் அப்படின்றது பொருள். அப்போ களம் தந்த பொற்பரிசம் களிதோணியால் கரை சேர்க்குந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா கப்பல் நேரடியாக கரையில் வந்து நின்று பொருள்களை இறக்க இயலாததால் தோணி மூலமாக கொண்டு வந்து இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு புறநானூரில் வந்து அருமையான வரிகள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம். நம்மை டேஸ் பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தேவாரம். இதில் குறிப்பிடப்படும் மூவருள் பொருந்தாதவர் யார்?
ஆன்சர் மாணிக்க வாசகர். இவர் எட்டாம் திருமுறையை எழுதியவர். முதல் ஏழு திருமுறைகளை எழுதிய முதல் மூணு பேரை தான் வந்து தேவாரம் பாடியவர்கள்னு அழைப்போம். ஸோ சுந்தரர் ஏழாம் திருமுறை, திருநாவுக்கரசர் நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறை, திருஞான சம்பந்தர் ஒன்று, இரண்டு, மூன்று மூன்று ஆகிய திருமுறைகளை பாடியவர்கள். எட்டாம் திருமுறையில் திருவெம்பாவை ஆகிய பாடல்களை வைத்திருப்பார். பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை. இந்த சொல்ல பண் பண் அப்படின்றது வந்து எதை குறிக்கிறது அப்படின்றது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு பாடல் அடிகளில் முதல் அடியே வந்து இந்த அடிகள் தான் இடம்பெற்றிருக்கும். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த பண் அப்படின்ற சொல் வந்து எதனை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். பண் அப்படின்றது இசையை தான் குறிக்கும். அடுத்தது பார்க்கலாம். கலித்தொகை எத்தனை பிரிவுகளை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ கலித்தொகை எழுதினவர் வந்து நல்லந்துவனார், நமக்கு நல்லாவே தெரியும். ஆற்றுதல் என்று ஒன்பது சாரி ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல்னு ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அளந்தவர் என்பது வறியவரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கலித்தொகை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐந்து பிரிவுகள் கொண்டது. என்னென்ன பிரிவுகள்னு பார்த்தோம்னா குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல் களி, பாலைக்களி ஆகியவை. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஐந்து. அடுத்த கேள்வி பார்க்கலாம். எங்கு கலையழகு மிகுந்த மென்கலங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து அகழாய்வு செய்யப்பட்ட ஒரு இடங்களை தான் குறிக்குது. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். எங்கு கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் செம்பியன் கண்டியூர். செம்பியன் கண்டியூர் அப்படின்றது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. கரிக்கையூர் அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படி இதில் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள். ஆதிச்சநல்லூர் பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்கும் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம். கீழடி பொறுத்த வரைக்கும் சிவகங்கை. பதிமூணாவது கேள்வி, இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இக்குறட்பாவில் இறை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றது பார்க்கலாம். அதாவது இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல், அதாவது என்னென்னா நம் அரசர் வந்து கடுமையானவர், அதான் இறை. இறைன்றது இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா அரசரை குறிக்கக்கூடியது. நம்ம அரசர் வந்து கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல் அதுதான் என்று உரைக்கும். கடியன் அப்படின்னா கடியவன் அப்படின்னு அழைக்கிற என்று உரைக்கும் இன்னாச்சொல், அந்த விரும்பத்தகாத அந்த சொல்லை உடைய அரசர் அதாவது வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும், அதாவது அவங்களோட வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இதோட பொருளை கொடுத்துருப்பாங்க. அப்போ இறை கடியன் அப்படின்னா என்னென்னா அரசர் கடுமையானவர் அப்படின்றது அர்த்தம். அப்போ அரசர்ன்றது பொருள். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். யாழ் பற்றிய கூற்றை ஆராய்க. யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றமடைந்து பிற்காலத்தில் வா வீணையாக உருமாறியதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறா அப்படின்றது நம்மளுக்கு கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாமா?
ஸோ யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றம் அடைந்து பிற்காலத்தில் வீணையாக உருமாறியதுன்றது ஆன்சர் சரிதான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, அருவி எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இதில் நோன்றல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஓகே, ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். பேதையார் என்னும் சொல்லின் பொருள், சாரி பேதையார்ன்றது வந்து அறிவற்றவர்னு குறிக்கும். அருவி எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். நோன்றல்னா என்ன பொருளில் வரும் அப்படின்னா பொறுத்தல். ஓகேங்களா? அப்போ அறிவு என்பது இந்த அறிவற்றவர் சொல்கின்ற அந்த சொல்லை பொறுத்தல் அப்படின்றது எதில் சொல்லியிருப்பாங்க? கலித்தொகை நூலில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து, இட்ட வித்து எஞ்சாமை நாறுக நாரார என்ற வரியில் வித்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் விதை. ஓகேங்களா? இட்ட வித்து அப்படின்னா இட்ட விதைகள் எல்லாம் எஞ்சாமை நாறுக அப்படின்னா மீதம் இல்லாமல் வளர்க அப்படின்ற பொருளில் வரும். அடுத்தது, முடியுடைய வேந்தர்களில் யார் பழமையானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்சர் சேரர். ஓகேங்களா? ஸோ முடியுடைய மூவேந்தர் சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்னு சொல்லும்போதே அதில் சேரர்கள் தான் வந்து பழமையானவங்க நமக்கு தெரியும். இந்தியாவில் எம்மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆன்சர் சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம் பற்றிய கூற்றுகளை வந்து காரைகன் கொடுத்துருப்பாங்க. மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் பெற்றது. இந்தியாவிலேயே இம்மாவட்டத்தில்தான் அதிகம் ஜவ்வரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். மாங்கனி நகரம்ன்றது சிறப்பு பெற்றது தான் இது. அதுக்கப்புறம் இந்தியாவில் இதுதான் வந்து அதிகமாக வந்து ஜவ்வரிசி உற்பத்தி செய்யப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது சரியானது தான். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா கூற்று இரண்டும் சரி. சேர நாட்டின் தலைநகர் வஞ்சி. இது எந்த ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா அந்த சேர நாட்டோட அந்த புகழ் பற்றி சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து இந்த வார்த்தை வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். So answer Periyar. Periyar அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்னா மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஒரு ஆறு தான் பேரியாற்றங்கரை. அந்த பேரியாற்றங்கரையில் அறையில் அந்த கரையில் தான் வந்து வஞ்சி மாநகர் அப்படின்றது அமைஞ்சிருந்தது. தன்பெருணை என குறிப்பிடப்படும் நாறு சாரி தன் பொருணை என குறிப்பிடப்படும் ஆறு எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சிற்றாறு அப்படின்றதோட தான் எது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தாமிரபரணி சாரி குற்றாலம் அருவி வந்து இருக்கும். ஓகேங்களா? சிற்றாறில் தான் குற்றாலம் அருவி இருக்கும். ப்ளஸ் நொய்யல் ஆறு அப்படின்றது வந்து நொய்யல், அமராவதி இது எல்லாமே காவிரியுடைய துணை ஆறுகள். ஜாகிரஃபி படிக்கும்போது இதெல்லாம் தெளிவாக படிப்பீங்க. ஓகேங்களா? இருபத்தி ஓராவது கேள்வி, கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கார்மேக கவிஞர். காளமேக புலவருடைய இயற்பெயர் வந்து வரதன் அப்படின்னு சொல்லி சொல்வோம்.
ஒட்டக்கூத்தர் அப்படின்றவர் வந்து கவி ராட்சசன் என அறியப்படுபவர் ஒட்டக்கூத்தர். மற்றும் ஏழாம் காண்டமான அந்த உத்தர காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை எழுதியிருப்பார். திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியை எழுதியவர். தீபநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் திருவண்ணாமலை. கொங்கு மண்டலத்தை வளப்படுத்தாத ஆறு எது? ஸோ எந்த ஆறு அப்படின்னு பார்க்கலாம். ஆன்சர் வைகை. நொய்யல், பவானி, காவிரி இது மூன்றுமே வந்து கொங்கு மண்டல பகுதியை வந்து நல்லா வந்து வளம் செழிக்க செய்யக்கூடியது. இதோடு சேர்ந்து ஆண் பொருணை, அதாவது அமராவதி ஆறும் குறி அமராவதி ஆறும் குறிப்பிடப்பட்டிருக்கும். வைகை ஆறுன்றது மதுரை சிவகங்கை வழியாக ஓடக்கூடியது. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். திண்டுக்கல் அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. ஏன்னா தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல் தான். காரணம் பூக்கள் வந்து அங்கே அதிகமாக வந்து இருக்கிறதுனால, உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால ஹாலந்துன்னு சொல்லுவோம். அடுத்து திண்டுக்கல் திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலை இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எது? ஆன்சர் நீலகிரி. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து நம்ம இருபத்தைந்து கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. எங்கள் டீம் சார்பாக உங்களுடைய மெயின் எக்ஸாமுக்கும் எங்களுடைய மனதார வாழ்த்துக்கள். மொத்தம் இருபத்தஞ்சு மார்க்குக்கு எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நேமோட சேர்த்து கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.